அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம். திருக்குர்ஆனில் கூறப்பட்ட 25 நபிமார்களில் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர் ஆவார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டாவது மகன் தான் நபி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் நபியுடைய முதல் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜரா அம்மையார் மூலம் பிறந்தவங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாரா அம்மையார் மூலம் பிறந்தார்கள். ஒரு நாள் இப்ராஹிம் நபியை சந்திக்க சில மலக்குமார்கள் வராங்க. அவங்க மலக்குமார்கள் என்று அறியாமல் அவர்களை அழைத்து இப்ராஹிம் நபி கறி சமைத்து விருந்து கொடுக்கறாங்க. அந்த மலக்குமார்கள் பேசிக்கொண்டே இருக்காங்க. ஆனா அவர்களுடைய கை உணவின் பக்கம் நெருங்கவே இல்லை. இதை கண்ட இப்ராஹிம் நபி அவர்கள் சற்று அச்சம் கொள்கிறார்கள். பின்பு மலக்குமார்கள் இப்ராஹிம் நபியிடம், நீங்கள் அச்சமடைய வேண்டாம், நாங்கள் மலக்குமார்கள். லூத் சமுதாயத்தை அழிக்க அல்லாஹ் தாலா எங்களை அனுப்பியிருக்கான் என்று சொல்றாங்க. லூத் நபியின் சமூகம் ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்டு வந்தார்கள். லூத் நபியுடைய வரலாற்றுல பார்த்திருப்போம். அந்த மக்களை அழிப்பதற்காக அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு சுப செய்தியை கூற கட்டளையிட்டுள்ளான் என்றும் சொல்றாங்க. அது என்னன்னா, இப்ராஹிம் நபிக்கும் சாரா அம்மையாருக்கும் ஒரு அழகான மகன் பிறப்பான். அவரது பெயர் இஸ்ஹாக். மேலும் அவர் ஒரு இறைதூதராக இருப்பார் என்று கூறினார்கள். இதை கேட்ட இப்ராஹிம் நபியும் சாரா அம்மையாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன்னா இப்ராஹிம் நபி, சாரா அம்மையார் இருவருமே வயது முதிர்ந்தவர்கள். எனவே ரொம்ப குழப்பம் அடைகிறாங்க. அதற்கு மலக்குமார்கள் சொல்றாங்க, இறைவன் நினைத்தால் அனைத்தும் சாத்தியமே என்று சொல்றாங்க. சிறிது காலத்தில் சாரா அம்மையார் கருவுற்றார்கள். பின்பு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். கன்ஆன் என்ற நகரத்தில் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தார்கள். இஸ்ஹாக் நபி திருமண வயதை அடைகிறாங்க. இப்ராஹிம் நபி தன் மகனுக்கு கனான் நகரத்தில் உள்ள பெண்ணை திருமணம் செய்து வைக்க விருப்பமில்லை. எனவே தன் நம்பிக்கைக்குரிய வேலைக்காரரான ஹாரன் என்பவரை இஸ்ஹாக் நபிக்கு பெண் தேடுவதற்காக இப்ராஹிம் நபி வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவ்வாறு தேடியதில் ரிஃப்கா என்ற பெண்மணியை தேர்ந்தெடுத்தார்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ரிஃப்காவுக்கும் திருமணம் நடந்தது. ரொம்ப காலமாக இந்த தம்பதியருக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. பின்பு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அவர்களுடைய பெயர் ஈசு மற்றும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்ஹாக் நபி தன் வாழ்நாளில் இறைத்தூதராக மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கும் பணியை செய்தார்கள். வயதான பிறகு இஸ்ஹாக் நபிக்கு கண் பார்வை மங்கியது. தன் 180வது வயதில் மரணமடைந்தார்கள். இஸ்ஹாக் நபியை தன் தந்தையான இப்ராஹிம் நபியின் அடக்கவிடத்திற்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டார்கள்.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாரின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, இப்ராஹிம் நபியிடம் மலக்குமார்கள் எந்த நபியின் சமூகத்தை அழிக்க வந்திருப்பதாக கூறினார்கள்? மூன்றாவது கேள்வி, இஸ்ஹாக் நபியின் மகன்கள் யார்?